இது வரைக்கும் அவர் என்கிட்ட என்னவெல்லாம் பொய் சொல்லியிருக்காரோ அதையெல்லாம் நான் இந்த பொண்ணுகிட்ட கேட்டு தெளிவுபடுத்திட்டேன். பாண்டியன் வீட்டுக்கு நாங்க போகவே இல்லை, ஒரு போதும் டிரைவர் வீட்டுக்கு நாங்க போய் இருக்கவே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. அதெல்லாம் பொய் அப்படின்னு ஒரு ஒரு விஷயமா பொய் சொல்றாரு. அதையெல்லாம் நான் போட்டு கேட்கும்போது அந்த பொண்ணு ஆமா நாங்க போனது உண்மைதான் அப்படின்னு ஒண்ணு சொல்லிடுச்சுல்ல. நான் வந்து இதை வந்து இவர்கிட்ட போடும்போது இது பேசி இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் பேசிட்டோம், ஆமா நான் சொல்லிட்டேன்ப்பா பாண்டியன் வீட்டில் தங்கினது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டேன், நம்ம இதுக்கு போனது கும்பகோணத்துக்கு போனது உண்மைதான் சொல்லிட்டேன், இப்படி என்னென்ன இது சொல்லுச்சோ அதை இவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்குறது தான் அவருடைய நோக்கம். அப்போ ரெடி ஆகிக்குவார். அப்போ நான் கேட்பேன், நீ வந்து என்கிட்ட அன்றைக்கி போகவே இல்லைன்னு நீ சொன்னீங்க, அப்போ விஜயலட்சுமி வந்து போனேன்னு அவளே வாயால் ஒத்துக்கிட்டாளே அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணத்தை ரெடி பண்ணியிருப்பார். அதுக்கு ரெடி பண்ணிக்குவார். அதுக்கு தான் கேட்கிறாரு, என்னவெல்லாம் நாங்க பேசியிருக்கோம் அவராக முன் வந்து சொல்லிடக்கூடாது இல்லையா? இதை சொல்லாத ஒன்றை தான் சொல்லிடக்கூடாது இல்ல. அன்னைக்கு நீ போகக்கூடாது, உங்களை போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இவருக்கு வெளி உலகம் தெரியல, சிறையில இருந்ததுனால இவர் இப்படியாக இருக்காரு, நாம தான் கொஞ்சம் இவரை கொஞ்சம் இதாக கொஞ்சம் அப்படியே புரிஞ்சுக்கிட்டோம். என்னாச்சு இல்லையா? அன்னைக்கு நீ போகக்கூடாது, உங்களை போகக்கூடாது.
காலையில் தாமரை அந்த மாதிரி நீங்க வந்து அந்த பொண்ணை சொல்லி கொடுத்து இப்ப பேச சொல்லி சொல்லியிருப்பீங்களான்னு கேட்டாங்க. இல்லையே எனக்கு தான் எங்க தொடர்பே இல்லைன்னு சொல்லிட்டு நான் எப்படி சொல்ல முடியும்? இல்ல நீங்க சொல்லி கொடுத்தா அது மெசேஜ் மேல மெசேஜா கொடுக்குது, என்ன பார்க்கணும்னு சொல்லி எனக்கு வந்து திரும்ப திரும்ப போன் பண்ணுது. அதனுடைய போன்னு தெரிஞ்சு நான் எடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு தூக்கு நம்பர்ல இருந்து பண்ணுது. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பிளேஸ் சொல்லுங்க, நான் உங்களை வந்து பார்க்கணும், நம்ம எங்க பக்கத்துல சந்திச்சு பேசணும்னு கொடுத்துருக்கா பாருங்க அப்படின்னா. இல்ல எனக்கு தெரியாது, உனக்கு வந்து எனக்கு பதில் சொல்லு, என்ன எது கேட்கறேன். இது கொஞ்ச நேரத்துக்குள்ள அடுத்த நம்பர் வந்துச்சு. அது வந்து எனக்கு தெரியும், அது அனிதா நம்பர்னு தெரியும். இவங்க சொன்னாங்க இது யாரோ ஒரு தோழி அவங்க வேலை செய்யறவங்க வந்து எனக்கு போன் பண்றாங்க. சரி அப்புறம் நீனே பதில் என்ன எதுக்கு சொல்ல சொல்றேன், இதை நீங்க வந்து பதில் உங்க போன்ல இருந்து பண்ணி சொல்லுங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு போன் பண்ணக்கூடாது யாரா இருந்தாலும் அப்படின்னு சொல்லுங்க, அது யாருன்னு கேளுங்க. ஏன் போன்ல இருந்து நான் பண்ண மாட்டேன், ஏன்னா பொதுவா லேண்ட்லைன்ல இருந்து வேணா பண்ணி சொல்றேன் அப்படின்னு. சரி லேண்ட்லைன்ல இருந்து பண்ணும்போது என்ன தெரிஞ்சுச்சுன்னா 0 போட்டாதான் அந்த நம்பர் போகுது. அப்ப இவங்க உடனே சொன்னாங்க, இப்ப இது பெங்களூர் நம்பர் இது, அதனாலதான் 0 போட்டாதான் போகுது. சரி சீனியர் பேசிக்கேன்னு சொன்னேன். யாரா இருந்தா என்ன நீனே பேசிக்க, உனக்கு தானே வருது, ஏன்னா கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க. என்ன பேர் என்ன? தேன்மொழி அப்படின்னு சொல்லிச்சு. சரி அனிதாவை பேசி எனக்கு தெரியுது, இந்த மாதிரி என்னமா வேணும் கவிஞரை பார்க்கணும் அப்படின்னாங்க. இல்லம்மா அவங்க தனியாக அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்க முடியும், அவங்க வந்து இப்ப அவங்ககிட்ட போனை கொடுங்க நான் பேசுறேன் அப்படின்னு. இல்லம்மா அவங்க வந்து இருக்கிறாங்க, ஓய்வு எடுத்துக்கிறாங்க, இப்ப பேச முடியாது, என்கிட்ட சொல்லி நான் சொல்லிடுறேன், பக்கத்துல தான் இருக்காங்க, நான் வேணா சொல்றேன், இல்ல நானே இந்த நம்பர்ல அப்புறம் அப்படின்னு சொல்லிடுச்சு.
தோழர்.
சரி, திருப்பி என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, அவ வந்து இங்க வர்றது என்ன பாக்குறதுங்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா வந்து சீவக்கட்டையால 4 அடி அடிச்சு அவன் புருஷனை கூப்பிட்டு கையில ஒப்படைச்சு ஊருக்கு கூட்டிட்டு போன்னு சொல்லுவேன். அவளுக்கு வந்து என்னோட பேசணுங்கிறதுக்கு பதிலாக அவ பேசுறதா இருந்தா அவ புருஷன்கிட்ட பேசிட்டு ஊருக்கு போகணும். அவளுக்கு ஏன்னா எனக்கு சம்பந்தம் கிடையாது, நான் இதெல்லாம் தலையிடவே முடியாது. உன்னை கேட்டா நீ பதில் சொல்லிக்க, நான் இதுல தலையிட மாட்டேன், எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அந்த பொண்ணோட எனக்கு எந்த தொடர்புமே கிடையாது. பல முறை சொல்லியாச்சுன்னா இல்ல அவங்க ஆபீஸ்ல இருந்து சொல்றாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எவன் சொல்றான் என்னங்கெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா கிடையாது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. உனக்கு மெசேஜ் அனுப்பினா நீ பதில் அனுப்பிக்க, உன்னை பார்க்கணும்னா விரும்பினா பாரு, முன்னாடி பார்க்காதீங்க. இல்ல என்னை பார்த்தா ஒரு தீர்வு தான் எனக்கு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நான் என்ன பொறுத்தவரைக்கும் ஒரு தீர்வு தான்.
பாரதி பாரதி பாரதி,
அவன் காங்கேயத்துக்கு அவன் வருவான், அவன்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன், அவனோட சேர்ந்து போயிருக்கான். போயிட்டா நான் இதுல சொல்ற பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
இது வேணா ப்ளூடூத்தில் ஃபார்வர்டு.
அது இல்லைன்னா வந்து இந்த மாதிரி எனக்கு பேச முயற்சி பண்றதா நான் அடிப்பேன். வந்தா நான் வீட்டு வெளியில சந்திக்க மாட்டேன். வீட்டுக்கு வந்தா நான் சீவக்கட்டை வச்சு அடிப்பேன், அவன் புருஷனை கொண்டு ஒப்படைப்பேன் அப்படின்னு பேசுனாங்க. எனக்கு என்ன முட்டாள்தனமா இருக்கு, உண்மையில நீதானா இல்லையா எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்புறம் நான் இப்ப ஆபீஸ்க்கு வந்துட்டு, நான் வீட்டுல நீ இருக்கிறதா இருந்தேன், ஆபீஸ் வந்துட்டு அன்னைக்கு கூப்பிட்டேன். முதல்ல அது எடுக்கல, இப்ப 2-3 தடவை கூப்பிட்ட பிறகு அது எடுத்துச்சு. எடுத்த பிறகு இந்த மாதிரி ஆமா நான் தான்ப்பா பண்ணேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஏமா நீ பண்ண, எனக்கு ஏதாவது தகவல் சொல்லிருக்கலாமே ஏதாவது. அவதான் எனக்கு போன் பேச முடியாது, நான் வெளியூருக்குள்ள இருந்தேன், என் நண்பர்கிட்ட பேச முடியாது, வேற கார்டு போடாம இருந்தேன், அதனால இருக்கலாம், நீ சொல்லிருக்கலாமே எனக்கு ஏதாவது நடந்தது என்னன்னு. இல்லை இங்க என் புருஷன் ரொம்ப தகராறு பண்ணாரு அப்படின்னாங்க. ஆமா அன்னைக்கு இவங்களே அவர்கிட்ட பேசினாங்க. பேசும்போது கோபால்கிட்ட பேசணும், யார் அந்த கோபால்லாம் கேட்காதவரு.
எனக்கு கேட்கல.
அப்புறம் இப்பதான் நான் கோபால்கிட்ட விசாரிச்சேன், உங்களுக்கு தெரியுமானா எனக்கு தெரியும்னு சொன்னாரு. அப்ப வேணும்னு கேட்டிருக்காரு. இவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க, இதுல என்னமா வந்துருச்சுது, அதுக்காக ஏமா இது? இப்ப அவ என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி நான் இப்ப ரெண்டு பேரும் எனக்கு இவங்க என்கிட்ட ஒண்ணு சொன்னாங்க, தாமரை சொன்னாங்க, இப்போ உங்களை பத்தி அவ என்ன சொல்லிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமான்னாங்க.
பயங்கர ஃப்ளோங்க. எதை பேசினாலும் அந்த பொய் ஒரு ஃப்ளோன்னா சிசிரே இல்லாத ஃப்ளோ.
எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை, நான் எதுவும் தப்பு பண்ணேன், என்னை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, என்ன சொல்லியிருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை நீங்க போக போக தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னாங்க. அது ஒருத்தர் ஒருத்தர் அவங்க சிந்து முடிஞ்சு விட்டு இது பண்ணி குளிர்காய பாக்குறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுச்சு. அவ என்ன சொல்றா தெரியுமா, அவங்க அக்கா என்ன சொல்ல தெரியுமா, அந்த புருஷன் என்ன சொல்றான்னு தெரியுமா, ஏதோ சொன்னாங்க. ரைட், அவ வந்து எனக்கு போனே பண்ணக்கூடாது, எனக்கு மெசேஜ் எல்லாம் கொடுக்க கூடாது. அவ வந்து என்கிட்ட இருந்து சொல்ல வேணாம்னு விரும்பினா ஊருக்கு அவ கணவனோட போகணும், அதை தவிர வேற தீர்வே இல்லை. இங்க வந்தா நான் அடிப்பேன், என்னை பார்க்கணும்னு வந்தா நான் அடிப்பேன் அப்படின்னாங்க. எனக்கு இதுல சம்மந்தம் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன நடந்துச்சு இடையில?
இல்ல நடக்கிறது எதுவும் இல்லைங்க.
ஏன்னா
என்னால வந்து இப்படியே வாழ முடியாதுங்க. இப்படியே வந்து தினம் தினம் செத்துக்கிட்டு வாழ முடியாது.
இல்ல தினம் என்ன செய்யறாங்க?
இல்ல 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 நான் என்னால வந்து வாழ முடியாது.
ஏன்னா இப்ப நமக்கு ஒரு வேலை
நான் அவங்க கிட்ட பேசுறேங்கிறேங்கிறேன். எனக்கு அதுதான் தீர்வு. அப்படி இல்ல, அப்படி அவங்க அடிக்கிறனால அடிக்கட்டும், பிரச்சனை இல்ல.
ஏன்னா
அதை அடிச்சாங்கன்னா இல்ல,
இல்ல நீ கொஞ்சம் கொஞ்சம் சொல்றது கேளுமா, என்ன என்ன இடையில என்ன
இப்ப நான் வந்து ஒரு மீடியா பர்சன். அவங்க வந்து என்ன அடிச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது எல்லாத்துக்கும் பாதிப்பு தான்.
இல்ல
அவங்களுக்கும் பாதிப்பு தான், எனக்கும் பாதிப்பு தான். அது இல்லைன்னு நான் சொல்ல.
சரி சரி, அவங்க அடிக்கிறாங்க.
ஆனா வந்து நான் வந்து அடிக்கிறாங்க பரவாயில்ல, அடிச்சிட்டு போறாங்க பரவாயில்ல, நான் பண்ண தப்புக்கு நான் அடி வாங்கினா பரவாயில்ல.
ஆனால் வந்து நான் அவங்கள மீட் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நான் வந்து என்னோட முடிவு வந்து எல்லாத்தையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா
இல்லை, அவங்கள மீட் பண்ணா அதை விட மோசமா இருக்கும். நான் உனக்கு நேர்ல பேசினேன், மீட் ஏமா அவங்க நீ மீட் பண்ணினா உனக்கு ஒரே ஒரு தீர்வு தான் அவங்க சொல்றாங்க, சமூகத்தோட நீ போகணும் திருப்பிங்கிறாங்க.
பரவாயில்லைங்க, அது பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. ஏன்னா 4 பேர்த்தோட வாழ்க்கை இதுல அடங்கியிருக்கு, 4 பெண்களோட வாழ்க்கை. நான் பேசிக்கிறேங்க, அவங்க எங்கிட்ட சொல்லிட்டு, அவங்க நேர்ல எங்கிட்ட பேசி சொல்லிட்டு, எதா இருந்தாலும் அவங்க எங்கிட்ட சொல்லட்டுங்கிறேன் நான்.
அவங்க வந்து நேர்ல உன்னை பார்க்கவே மாட்டாங்கம்மா. அது நடக்காது.
பரவாயில்லைங்கப்பா, பரவாயில்ல பரவாயில்ல.
அவங்க அவங்க திட்டவட்டமா இல்லை. என்ன நான் என்ன பண்றேன், என்னையும் சேர்த்து நீ எதுக்கு பேசுறேங்கிற என்ன இப்ப வந்துச்சு, என்ன நடந்துச்சு? இல்லை உனக்கு
இல்லை, நான் என்னால் வந்து இதுக்கு மேலே இது பண்ண முடியாதுங்க. இல்லை, நான் அவங்ககிட்ட நேரடியாக நான் பேசுறேங்கிற, பரவாயில்ல. அவங்க என்கிட்ட பேசாட்டி பரவாயில்ல. வீட்டுக்கு வந்தால் எப்படி இருந்தாலும்
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. நான் சொல்றேன் இவன் இவ்வளவு நாள் நான் சொல்ற கேட்டுக்கு இப்போ ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளு.
ம்
என்ன கொண்டு உன் வேலைக்கு ஒரு ஆபத்து வந்துச்சு, அதை உன்னை முன்கூட்டி மட்டும் வந்து சொன்னேன். இந்த பிரச்சனை நீ விரும்பலன்னு தெரிஞ்ச உடனே நான் உடனடியா சொல்லிட்டேன், இல்லை அவன் வேலை பார்க்கட்டும், நான் எந்த விதத்துலையும் தலையிடலை, நான் வந்து வேற ஏற்பாடு பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை அவளை நாங்கள் வச்சுக்க தான் போறோம், இவங்க சொல்றதுக்காக நாங்கள் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம், வேலையை பொறுத்து இருக்கு, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கு நாங்கள் என்ன உதவி தேவையோ அதை நாங்கள் செய்கிறோம், பிற்காலத்தில் எங்களுக்கு நீங்கள் அதை வந்து நீங்கள் பதிலுக்கு உழைத்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு, அதோட இருக்கு. அந்த இதில் வந்து வரப்போறதில்ல. அவங்க சொல்லி எல்லாம் பார்த்தாங்க, இங்கே வந்து வந்து நீங்கள் வேலை செய்யுங்க, அந்த பொண்ணு இப்படி சொல்லுது, எங்களுக்கு ரைட்டுங்க, அது எனக்கு மட்டும் அது மேலே அக்கறை இல்லையா, அப்புறம் வேலைக்காரன் நினைக்க நான்
நான் என்ன அவங்ககிட்ட சொன்னேன்? நான் அவங்ககிட்ட நான் எதுவுமே சொல்ல, என்னை இன்ன வரைக்கும் மேனேஜ்மெண்ட்ல எதுவுமே என்னை கூப்பிட்டு அவங்க பேசவே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்ககிட்ட நான் தனிப்பட்டு எதுவும் பேசவும் கிடையாது.
அவருக்கு அவர் சரி பேசலன்னா பரவாயில்ல. ஆனால் அவங்க சொன்னது என்னன்னா, நீ சொன்னதாக அவங்க சொன்னதை நான் சொல்றேன் இல்லை, இந்த மாதிரி வந்து நான் 2 குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு 10வது தான் படிச்சிருக்கிறேன், இங்கே எனக்கு வேலை கொடுத்துருக்கிறீங்க, இன்னொரு இடத்துல எனக்கு எப்படி வேலை கொடுப்பாங்க, அதனால வேண்டி நான் இங்கே தான் வேலை செய்ய விரும்புகிறேன். அப்பாவும் வேலைக்கு வரட்டும், நான் வேண்டான்னு சொல்லலை, அவர் வேற அந்த ஆஃபீஸ்ல இருந்து வேலை செய்யட்டும், நான் இந்த ஆஃபீஸ்ல இருந்து வேலை செய்யறேன்.
இன்னைக்கு வரைக்கும் மேனேஜ்மெண்ட்டு என்கிட்ட கூப்பிட்டு
அவங்களே வேணாலும் இது கேளு, தாமரையே வேணாலும் கூப்பிடட்டும், அவங்களுக்கு எதிரிலேயே நான் வந்து எழுதி கொடுக்குறேன், பத்திரம் எழுதி கொடுக்குறேன், எந்த தொடர்பும் வச்சுக்க மாட்டேன், அப்பா கூட எனக்கு தொடர்பு இருக்காது என்று நான் எழுதி கொடுக்க தயாராக இருக்கிறேன், அதனால என்னால் இந்த வேலையை விட்டு போனால் வேற வாழ்க்கையே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் அதை நியாயம்னு ஏற்றுக்கிட்டு அவங்கள நாங்கள் எடுக்க போறதில்ல, அவங்கள வச்சுக்க தான் போறோம், நீங்க வந்து இங்க வந்து இந்த ஆஃபீஸில் நீங்களா வந்து வேலை செய்யறதா இருந்தா செய்யுங்கன்னு சொன்னாங்க. இல்லைங்க வேண்டாங்க, தேவையில்லாத ஒரு குடும்ப சிக்கலை வளர்த்துக்க வேணாம், இதனால அந்த பொண்ணுக்கும் தொல்லை அதிகரிப்பாங்க, அதனால நான் எதுவுமே வேண்டாம், எனக்கு விட்டுருங்க, பிற்காலத்துல பார்ப்போம், இயல்பாகவே ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டா அப்ப பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு நாங்கள் சில உறுதிகள் கொடுத்துருக்குறோம், இந்த திருமண விஷயமா மற்ற உதவிகள் செய்யறதா சொல்லியிருக்கோம், அந்த உறுதி வந்து மாற்றலை, நாங்கள் அந்த உதவியை நாங்கள் செய்யறோம், யாராவது ஒருத்தர் நாங்கள் செய்யறோம், நீங்க எப்படி வேணாலும் அதை திருப்பி செலுத்தினாலும் சரி, இல்லை உழைத்து கொடுத்தாலும் சரி, பிற்காலத்துல பார்த்துக்கோம் அப்படின்னு சொன்னதோட இருக்கு. இன்னைக்கு காலையில வரைக்கும் அதான் பேச்சு. உன் பிரச்சனையை வந்து முடிஞ்சு போச்சு அதோட. கடைசியா வந்து அதை பற்றி ரொம்ப விஷயம் வந்துச்சு. இப்போ இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, என்ன பண்ணாலும் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு வெற்றி சொன்னாரு, வன்னியரசை கூடி அதை பேசியிருக்காங்க, பேசிட்டு போறாங்க. நான் அவங்க என்ன முடியுமோ பண்ணி பார்த்துட்டு ஓய போறாங்க, என்ன செய்ய முடியும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ என்ன ஆச்சு உனக்கு திரும்ப என்ன ஆச்சு?
என்னால் இப்போ எதுவும் பேச முடியாதுங்க. நான் அவங்கள பார்த்து பேசுறீங்க.
இல்லம்மா இரு, நான் ரெண்டு விஷயம் எனக்கு
இல்லைங்க, நான் என்னால் இப்போ நின்று திருப்பி திருப்பி
இல்ல இல்ல, ஒன்னே ஒண்ணு
நாளைக்கு நான் அவங்கள வந்து பாக்குறேங்க. என்னால திருப்பி திருப்பி இப்படியே பண்ணிட்டு இருக்க முடியாது, என்னால முடியல. தயவு செய்து எனக்கு நெஞ்சு வலியோட இருக்கிறேன். திருப்பி திருப்பி என்கிட்ட பேசாதீங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் நிறுத்துமா. இப்பயே இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. என்ன இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க ஒண்ணுன்னு கேக்குறேன், என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறேன். ஹலோ.
அதாங்கப்பா, அவங்கவுங்க மனசுல
திருப்பி ஒரு விஷயத்த சொல்றேன்னா, இல்ல இல்ல
அதேதான்.
ஒரே விஷயத்தை நேர்ல தான் பேசலாம் பாரு.
இல்ல, என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல, என்ன விஷயத்த சொல்றாருன்னா தோழர், அந்த பொண்ணு இங்க வந்துச்சுன்னா நீங்க அடிச்சு தொடப்பட்டையில அடிச்சு அவங்க வீட்டுக்காரனை வர வச்சு புடிச்சு கொடுத்துருவீங்கிறது திருப்பி திருப்பி சொல்லி பயமுறுத்துறாரு.